வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு அறிக்கை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அந்த அறிக்கையில் திமுக கவர்மெண்ட்டை மிக கடுமையாக தாக்கி பேசியிருக்காரு. என்ன அறிக்கை, என்ன பின்னணி அப்படிங்கிறத பார்க்கலாம். மதுரையில் தொடர்ந்து வயது முதிர்ந்த பெண்களை கொலை செய்யக்கூடிய போக்கு அதிகரிச்சுட்டு வருது. ஒரு வாரத்தில் லாஸ்ட் 7 நாட்களில் ஆல்ரெடியே 3 வயதான தாய்மார்கள் கொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. இன்னைக்கு 70 வயது இருக்கக்கூடிய முத்துலட்சுமி அப்படிங்கிற இன்னொரு தாய்மாரும் இப்போ வந்து கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது லேட்டஸ்டாக நடந்திருக்கு. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறது இருக்குதா இல்லையா? தினமும் செய்தியில கொலை கொள்ளை இது பற்றி செய்திகள் வராத நாளே இல்லை. அந்த அளவுக்கு சந்தி சிரிக்குது சட்டம் ஒழுங்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மதுரையில் தொடர்ந்து வயது முதிர்ந்த பெண்களை கொலை செய்யக்கூடிய போக்கு வந்து அதிகரிச்சிருக்கு. காவல்துறையினர் இது மாதிரி மீம் போடுறவங்க, கவர்மெண்ட்டை கிரிட்டிசைஸ் பண்ணுறவங்க அவங்க மேலே மட்டும் ஆக்ஷன் எடுத்துக்கிருக்காங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள்லாம் இருக்குது, அதில் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அறிக்கை வந்து கொடுத்துருக்காரு. செய்தித்தாள்களில் கூட இன்னைக்கு வந்து நியூஸில் கூட நியூஸ் தமிழ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன செய்தியை வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா, இப்போ அண்ணாமலை சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா, முத்துலட்சுமி அப்படிங்கிற 70 வயது கொண்ட ஒரு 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 பாட்டியை வந்து கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா. அது குறித்து நியூஸ் தமிழ் என்ன செய்தி போட்டிருக்காங்கன்னா, மதுரையில் ரொம்ப ஃபேமஸான ஒரு ஹாஸ்பிட்டல், தனியார் ஹாஸ்பிட்டல், அந்த ஹாஸ்பிட்டலை வேலை பார்க்குறாங்களா அந்த முத்துலட்சுமி அப்படிங்கிற பாட்டி. அங்கே வந்து மர்ம நபர் ஒருத்தன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா அந்த பாட்டியை வந்து கொலை பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் தமிழ் செய்தி வந்து போட்டிருக்காங்க. முத்துலட்சுமி பாட்டியுடைய காதில் இருந்து அந்த கம்மலை வந்து காணோம். இப்போ காவல்துறையினர் அந்த கம்மலுக்காக அந்த பாட்டியை வந்து கொலை பண்ணியிருப்பானோ அப்படிங்கிற அந்த கோணத்தில் விசாரணையை நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நியூஸ் தமிழ் செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதை தான் அண்ணாமலை அவருடைய அறிக்கையில் வந்து குறிப்பிட்டிருந்தார். இது முதல் டாபிக்கு. நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு நேற்று வந்து பார்க்கும்போது பாஜகவுடைய பெரிய ஒரு ஆதரவாளர், அவர்கிட்ட வந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது நேற்று சொன்னேன் என்னன்னா, சார் அண்ணாமலை கோயம்புத்தூரில் வந்து தோத்துட்டாரு, கோயம்புத்தூரில் அண்ணாமலை கண்டிப்பாக ஜெயிச்சிருக்கணும், அவ்வளவு டிசர்வ்டான ஒரு கேண்டிடேட் அவர் அப்படின்னு நான் வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த பாஜகவுடைய ஆதரவாளர், குறிப்பாக அண்ணாமலையுடைய ஆதரவாளர் வந்து அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, பரவாயில்ல, ஒரு கெட்டதுலையும் ஒரு நல்லது இருக்கு, அண்ணாமலை இந்நேரம் ஜெயிச்சிருந்தாரு அப்படின்னா அண்ணாமலை டெல்லிக்கு வந்து போயிருப்பாரு, அவரை வந்து அமைச்சரவையில் ஒரு மினிஸ்டர் ஆக்கியிருப்பாங்க, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் அதன் பிறகு ரொம்ப அவரால் ஃபோக்கஸ் பண்ண முடியாமல் இருந்திருக்கும். ஆனால் இப்போ அவர் தோல்வி அடைஞ்சதுனால தான் இன்னும் தமிழக அரசியலில் ஸ்ட்ராங்காக வந்து இருக்காரு. தினமும் 2-3 அறிக்கைகள், திமுக கவர்மெண்ட்டுக்கு எதிராக போராட்டம், இது மாதிரி டெய்லியும் அவருடைய பங்கு வந்து தமிழக அரசியலுக்கு தேவை. எதிர்கட்சி வரிசையில் அண்ணாமலை மாதிரியான ஒரு வலிமையான தலைவர் டெஃபினட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் தமிழக மக்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு அவர் வந்து சொன்னார். யோசிச்சு பார்க்கும்போது ஆமாம் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு தினமும் தமிழகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை தட்டி கேட்கக்கூடிய ஒரு வலிமையான ஒரு அப்போசிஷன் லீடராக அண்ணாமலை இருக்காரு அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. அது மட்டும் இல்லாமல் ஸ்டூடெண்ட்ஸை வந்து மோட்டிவேட் பண்ணுறது எல்லாத்துலேயும் அவருடைய பங்கு ரொம்ப அவசியம். நேற்று கூட சொல்லியிருந்தால, என்ஜினியரிங் தரவரிசை பட்டியலில் ஸ்டேட்லேயே ஃபஸ்ட்டு வாங்கின மாணவிக்கு ஃபோன் பண்ணி வாழ்த்து வந்து தெரிவிச்சிருக்காரு. அந்த மாணவிக்கிட்ட பாலிமர் நியூஸ் வந்து பேட்டி எடுத்திருக்காங்க, ஃபேமிலியோட பேட்டி வந்து எடுத்திருக்காங்க. அப்போ அந்த மாணவி அண்ணாமலை அவர்கள் எனக்கு வந்து வாழ்த்து சொன்னார், அண்ணாமலை சார் வந்து எனக்கு வந்து வாழ்த்து சொன்னார், ஃபோன் பண்ணி வீடியோ கால் பண்ணி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு அந்த மாணவி சுட்டி காட்டி பேசியிருந்தாங்க. அப்போ அதன் பிறகு தான் தெரிஞ்சிச்சு, தமிழகத்திலேயே அந்த மாணவியை வாழ்த்திய ஒரு பொலிட்டீஷியன் அண்ணாமலை மட்டும்தானா? எல்லாருமே வாழ்த்திருக்கணும், ஆனால் அண்ணாமலை தான் இது மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப ஆக்டிவாக இருக்காரு அப்படிங்கிறத ஓரளவு புரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. ஓகே, இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிடிஎஃப் வாசன் இருக்கார் பார்த்தீங்களா? அடிக்கடி நம்ம ஊரில் பைக்கை வேகமாக ஓட்டிட்டு இல்லை காரை வந்து ஓட்டிட்டு கார் ஓட்டிட்டு இருக்கும்போது மொபைல் ஃபோனை வந்து யூஸ் பண்ணி அடிக்கடி அவர் வந்து கைது செய்யப்படுவார். இதை நம்ம பார்த்துருப்போம். இப்போ மறுபடியும் மாட்டிக்கிட்டாரு. தமிழ்நாட்டில் கிடையாதுங்க, திருப்பதியில் வந்து மாட்டிக்கிட்டாரு, ஆந்திராவில் மாட்டிக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. ஆந்திரா திருப்பதி தேவஸ்தான போர்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க டிடிஎஃப் வாசன் மற்றும் அவருடைய குழுவுக்கு கடுமையான கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சட்டப்படி அவங்க மீது ஆக்ஷன் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி என்னப்பா பண்ணியிருக்காங்க அப்படின்னு சில பேர் கேட்கலாம். திருப்பதி வந்து நம்ம போயிருப்போம்ல, திருப்பதியில் ரொம்ப கூட்டம் வந்து இருந்துச்சு அப்படின்னா பக்தர்களை ஒவ்வொரு ரூமில் வந்து தங்க வச்சு தங்க வச்சு அப்படியே வந்து அனுப்புவாங்க. ஓகே, இது எல்லாருக்கும் தெரியும். டிடிஎஃப் வாசனுடைய குழு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பக்தர்கள் எல்லாமே அந்த ரூமில் வந்து காத்திருக்காங்க. அந்த கதவை திறந்தா தானே அடுத்து வந்து அவங்க வந்து போக முடியும். கதவை வந்து ஓப்பன் பண்ணுறதுக்காக உட்காந்துருக்காங்க பக்தர்கள். டிடிஎஃப் வாசனுடைய குழு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த கதவை திறக்கிற மாதிரி வந்திருக்காங்க. சரி, கதவை திறக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்தர்கள் சீக்கிரம் போய் சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எந்திரிச்சு நின்னுறாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா டிடிஎஃப் வாசனுடைய டீம் என்ன பண்ணுறாங்கன்னா, திறக்கிற மாதிரி வந்து கதவை பிறகு வந்து சிரிச்சுக்கிட்டே ஓடி போயிட்டாங்க. கேட்டால் பிராங்கா, எவ்வளவு கேவலமாக இருக்கு. இதனால தான் தேவஸ்தானம் போர்டு வந்து கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. பக்தர்களுடைய உணர்வுகளை கொச்சைப்படுத்தக்கூடிய வகையில், பக்தர்களை அவமதிக்கக்கூடிய வகையில் இந்த பிராங்கை வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சட்டப்படி அவங்க மீது ஆக்ஷன் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டும் இப்போ சொல்லியிருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே ஆலவாய் சுந்தரேஸ்வரர் கோவில் 1000 வருடங்களுக்கு மேலே பழமையான கோவில். முன்னாடி பல்வேறு வருடங்களுக்கு முன்பாக ஒரு ஏரி வந்து கட்டப்பட்டிருக்கு. அந்த ஏரி வந்து கட்டப்படும் போது அந்த கோவிலுடைய முக்காவாசி வந்து அப்படியே வந்து மூடிடுது. ஏரி கரை வந்து கட்டும்போது முக்காவாசி அப்படியே அந்த கோவில் வந்து மூடிடுது, மண்ணுக்குள்ளே புதஞ்சிருது. அந்த கோவிலுடைய ஒரு பகுதி மட்டும் இருந்திருக்கு. ஸோ இப்போ தொடர்ந்து கடந்த 15-20 வருடமாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் இது குறித்து அந்த கோவிலை வந்து மீட்கணும், புதஞ்ச கோவிலை மீட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து மக்களாக சேர்ந்து இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த கோவில் மண்ணுக்குள்ளே புதைந்த கோவிலை மீட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பியூட்டிஃபுல்லான செய்தியை வந்து கேள்விப்பட முடியுது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.